கோவை மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி சுந்தராபுரம் காமராஜர் நகரில் மரக்கன்றுகள் நட்டும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் நிறுவன தலைவர் அமிர்தா பாலசுப்ரமணியன், பொதுச் செயலாளர் ருக்மணி தேவி, தலைமை அமைப்பாளர் குமார் சேது என்கிற முத்துராமன், தலைமை செய்தி தொடர்பாளர் செல்வராஜ், மாநில இளைஞரணி தலைவர், மாநில மகளிர் அணி செயலாளர் நித்யா மற்றும் இணைச் செயலாளர் சரண்யா பொன்பாண்டியன், கோவை மாவட்ட தலைவர் செல்வகுமார், கோவை மாவட்ட துணைத் தலைவர் சசிகுமார், கோவை மாவட்ட செயலாளர் சந்திரசேகர், கோவை மாவட்ட துணைச் செயலாளர் ராஜேஷ் கண்ணன், நீலகிரி மாவட்ட செயலாளர் புஷ்பராஜ், நீலகிரி மாவட்ட அமைப்பாளர் கலைவாணன், தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கார்த்திக் குறிச்சி, மண்டல இளைஞரணி செயலாளர் தலைமை ஆசிரியர் பியூலா மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஸ்கூல்லேயே நாங்கள் சாப்பாடு போட்டு உங்களை ஸ்கூல் படிக்க வைக்கிறேன்னு சொல்லும்போது அத்தனை பிள்ளைங்க ஓடி வந்தாங்க. அப்போ ஒரு மதிய உணவு திட்டம் வந்து மிக பிரம்மாண்டமான முறையில் அனைத்து பள்ளிகளையும் கொண்டு வந்து சேர்த்த மாபெரும் தலைவர் தான் இந்த கர்மவீரர் காமராஜர். அதே போலதான் நமது இயக்கமும்.
இந்த மரத்துக்கு பேர் என்ன? ஃபோர்த் பி. நீங்க தான் இந்த மரத்தை பாத்துக்கணும், சரியா?
மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கர்ம வீரர் அண்ணல் காமராஜரின் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நமது மக்கள் இயக்கம் மிகச் சிறப்பான முறையில் இந்த நல்பணியை செய்து வருவதன் நோக்கமாக கல்வி, மருத்துவம், உணவு இதுதான் நம்முடைய அமைப்பினுடைய மிக முக்கிய நோக்கம். அதை வலியுறுத்தும் வகையில் இன்று கோவை மாநகராட்சி தொடக்கப்பள்ளி காமராஜபுரம் பகுதி பகுதி பள்ளியில் இங்கே நடைபெற்ற இந்த விழாவில் குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கியும் காமராஜர் பற்றிய விளக்கங்களை கொடுத்தும் மரக்கன்றுகள் நட்டும் இந்த விழா சிறப்பாக நடைபெற்றது. இது மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து பள்ளிகளிலும் எங்களுடைய அமைப்பின் சார்பாக, எங்கள் இயக்கத்தின் சார்பாக எல்லா வகையிலும் காமராஜருடைய பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எங்களுடைய முக்கிய நோக்கமே கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்கள் எவ்வாறு இந்த தமிழ்நாட்டிற்கு கல்வியின் முக்கியத்துவத்தை அறிவித்தாரோ அதே போல எங்களது இயக்கமும் கண்டிப்பாக கல்விக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து அனைவருக்கும் தரமான கல்வியும் ஆரோக்கியமான கல்வியும் கிடைக்க செல்வது எங்களுடைய அமைப்புடைய மிக முக்கிய நோக்கமாக இதை செய்து வருகின்றோம்.